வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஏற்கனவே எழுதின ஒரு கதையை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது மெய்நிகர் உலகம் அப்படின்னு ஒரு கதையை எழுதியிருப்பேன். ஸோ அந்த கதையை தான் திரும்ப உங்களுக்கு தரப்போகிறேன். நிறைய கதைகளை எழுதுனேன், நிறைய கதைகள் காணோம். திரும்ப நான் முதல்ல இருந்து எழுதணும் போல இருக்குது. சரி, ரொம்ப விரைவாக காணொலி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையிலிருந்து முதல் அத்தியாயத்தை உருவாக்கி போட்டிருக்கேன். இது நான் பேசுகிற மாதிரி வராது, இந்த ஏஐ வடிவத்தில் தான் வரும். உச்சரிப்புகள் நிறையா கொஞ்சம் பிழைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். சரி பாருங்கள், பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இரண்டாவது அத்தியாயத்தில் திரும்ப சந்திப்போம்.
இந்த உலகில் உங்கள் வாழ்க்கை கடினமாக இருக்கிறதா? நீங்கள் மகிழ்வான வாழ்க்கையை தேடுகிறீர்களா? உங்கள் மகிழ்வான வாழ்க்கைக்கு மனித உடல் அதிகபட்சமானது. மனித உடல் கொடுக்க முடியாத இன்பத்தை இங்கே நீங்கள் பெறலாம். உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இருப்பிடத்தின் அருகில் இருக்கும் ஈடன் மெய்நிகர் உலகின் அலுவலகத்திற்கு வாருங்கள். உங்களுக்கான இன்பமான வாழ்க்கையை பெறுங்கள் என்ற இந்த விளம்பர காணொளி தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் மிக எளிதாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த விளம்பரம் கிட்டத்தட்ட 5-6 வருடங்களாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இது உலகளாவிய ஈடன் விர்ச்சுவல் லைஃப் என்ற நிறுவனத்தின் தமிழ்நாட்டு பிரிவின் விளம்பரம். 10 வருடங்களுக்கு முன்பு நடந்த நோய் தொற்றான தவளை காய்ச்சலுக்குப் பிறகு உலகத்தில் 10% மக்கள் மட்டுமே உயிர் பிழைத்தனர். தமிழ்நாட்டில் 5 லட்சத்திற்கும் குறைவானவர்களே உயிர் பிழைத்தனர். இதில் பெரும்பாலான இளைஞர்கள் இந்த 5-6 வருடங்களில் விர்ச்சுவல் லைஃப் நிறுவனத்தின் விளம்பரத்தை பார்த்துவிட்டு தங்கள் உடலை மகிழ்வான வாழ்க்கைக்காக விற்பனை செய்துவிட்டனர். உலகம் முழுவதும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நிலையில்தான் தவளை காய்ச்சல் பரவியது. அதாவது மனிதர்களின் குறுகிய தற்காலிக தீர்வுகளுக்கான திட்டங்களில் பெரிய அளவில் உலகின் வளம் வீணடிக்கப்பட்டது. நீண்டகால நிலைப்பு தன்மை கொண்ட எந்த திட்டமும் உருவாக்கப்படவில்லை. மேலும் ஆட்சியாளர்கள் தங்கள் சுரண்டலுக்காக பகட்டு வார்த்தைகளைக் கொண்டு உருவாக்கிய போலி திட்டங்களை இணைய கூலியாட்களைக் கொண்டு இவை சிறப்பான திட்டங்கள் என்று மக்கள் மனதில் பதித்தனர். இந்த குறுகிய பார்வை கொண்ட திட்டங்களை ஊழல் பெருகிப்போன ஆட்சியாளர்கள் வருங்கால சந்ததிகளுக்காக என்று சொல்லியே நிறைவேற்றினர். இதன் விளைவாக ஒரு கட்டத்தில் வேலையின்மை ஏற்பட்டது, உணவு பஞ்சம் ஏற்பட்டது, மேலும் ஒரு சிலரிடம் மட்டுமே செல்வச் செழிப்பு தங்கிப் போனது. இவை அனைத்தும் சேர்ந்து பொருளாதார நெருக்கடியை உருவாக்கியது. இந்த நிலையில்தான் தவளை காய்ச்சல் வந்தது. அது உலகின் 90% மக்களை கொன்றுவிட்டது. மேலும் இந்த தவளை காய்ச்சல் உலகின் நெருக்கடி நிலையை சமாளிக்கச் செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்ற வதந்தியும் உண்டு. இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது.
இந்த சூழ்நிலையில் உணவு பண்ட உற்பத்தி பெரும்பாலும் பெரிய பெரிய நிறுவனங்களின் கையில் இருந்தன. மேலும் அந்த நிறுவனங்கள் மிக குறைவாக ஆட்களைக் கொண்டு எந்திரங்களை பயன்படுத்தி உணவு உற்பத்தி செய்தன. உணவு பண்டங்கள் விலை என்றும் இல்லாத அளவுக்கு கூடிப்போனது. சுத்தமான தண்ணீரும் சுத்தமான நிலமும் மிக அரிதாகிப் போனது. மிக எளிய மக்களால் தங்கள் அன்றாட உணவு தேவையையே பூர்த்தி செய்து கொள்ள முடியவில்லை. பெரிய நிறுவனங்கள் தங்களின் நேச சக்தியாகக் கருதும் சமூக அமைப்புகளுடன் மட்டுமே உணவை பகிர்ந்து கொடுத்தனர். மேலும் உணவு உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்ட பெரும்பாலான மேம்படுத்தப்பட்ட விதைகள் எளிதாக விளைவிக்க ஏற்றதாக இல்லை. அதாவது சாதாரணமான மக்கள் கையில் அந்த விதைகள் கிடைத்தாலும் அவர்களால் அந்த விதைகளைக் கொண்டு விவசாயம் செய்ய முடியாது. அந்த விதைகள் மிக நேர்த்தியான பராமரிப்பு செய்யப்பட்ட சூழ்நிலையில் மட்டுமே மகசூல் அளிப்பதாக இருந்தன. புரட்சி செய்ய முனைந்து சிலரும் பறக்கும் எந்திரங்கள் மூலம் எளிதில் கொலை செய்யப்பட்டனர். இங்கே ஆட்சியாளர்களாக பெரிய பெரிய நிறுவனங்களே இருந்தன. மக்களாட்சி அதனுடைய பொறுப்பற்ற தனத்தால் முடிவுக்கு வந்திருந்தது. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் பாதுகாப்பு வேலிகளை அமைத்துக் கொண்டு தங்களுக்கு பயன்படும் மக்களை மட்டும் பாதுகாத்துக் கொண்டு மற்றவர்களை நாடோட்டி தனமான உலகில் தள்ளிவிட்டன. இந்த சூழ்நிலையில்தான் ஈடன் விர்ச்சுவல் லைஃப் நிறுவனத்தின் விளம்பரம் இந்த நாடோட்டி தனமான உலகில் ஒளிபரப்பு ஆகத் தொடங்கியது. வருங்காலம் என்ற ஒன்றே இல்லாத இளைஞர்கள் பலரும் தங்கள் உடலை அந்த நிறுவனத்திடம் விற்பனை செய்தனர். அதாவது உங்கள் உடல் முழுவதும் மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தப்படும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் இந்த நிறுவனம் உங்கள் உடலை எடுத்துக்கொண்டு உங்கள் உள்ளத்தை உங்கள் மூளையிலிருந்து பிரித்தெடுத்து இந்த நிறுவனம் உருவாக்கியிருக்கும் மெய்நிகர் உலகில் உங்கள் உள்ளத்தை புகுத்திவிடும். அங்கே நீங்கள் வாழலாம். ஆனால் உங்களுக்கு நிரந்தரமாக மெய்நிகர் உலகில் இடம் கிடைக்காது. உங்கள் உடலின் தரத்தை பொறுத்து குறைந்த பட்சம் 10 வருடங்கள் முதல் 100 வருடங்கள் வரை மெய்நிகர் உலகில் உங்களை வாழ அனுமதிப்பார்கள். அதன் பிறகு உங்கள் உள்ளம் மெய்நிகர் உலகிலிருந்து நீக்கப்பட்டு கணிப்பொறி தகடாக மாற்றப்படும். அந்த கணிப்பொறி தகடுகளில் உள்ள நீங்கள் தேவைக்கு ஏற்ப இராணுவ இயந்திரங்களில் கட்டுப்படுத்தும் அமைப்பாக பயன்படுத்தப்படுவீர்கள். அதாவது இது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. அவர்கள் கட்டளையை நீங்கள் மீறிச் செயல்பட்டால் உங்கள் உள்ளம் அழிக்கப்படும். உங்கள் உள்ளம் என்னும் நினைவுகள் நீக்கப்பட்ட உங்கள் உடல் உறை தூக்க நிலைக்குக் கொண்டு செல்லப்படும். பிறகு அந்த உடல்கள் உயர்குடிகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் விற்பனை செய்யப்படும். அதாவது உங்கள் உடலை விலைக்கு வாங்கும் உயர்குடிகள் மற்றும் செல்வந்தர்கள் நோய்வாய்ப்பட்ட அல்லது வயோதிகம் அடைந்த தங்கள் உடலிலிருந்து தங்கள் உள்ளத்தை பிரித்தெடுத்து உங்களின் இளமையான ஆரோக்கியமாக உடலில் புகுத்திக் கொண்டு இரண்டாம் வாழ்க்கையை வாழத் தொடங்குவார்கள்.
ஈடன் விர்ச்சுவல் லைஃப் நிறுவனத்தின் இந்த நோக்கம் மிக வெளிப்படையானது. இங்கே சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே நடக்கும் ஒப்பந்த பதிவுகளில் மிகத் தெளிவாக இருக்கும். தமிழ்நாட்டின் பெரும்பாலான இளைஞர்கள் இந்த ஈடன் நிறுவனத்திடம் தங்கள் உடலை விற்பனை செய்துவிட்டனர். இந்த 21ஆம் நூற்றாண்டின் இறுதியான ஆண்டில் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நகரமான சேலம் மிக விரிவடைந்து மேச்சேரி வரை வளர்ந்து நின்றது. இந்த நகரத்தைச் சுற்றி மிக பிரமாண்டமான பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சேலம் பல்வேறு பெரிய நிறுவனங்களின் கூட்டு இயக்க கட்டுப்பாட்டிலிருந்தது. விர்ச்சுவல் லைஃப் நிறுவனத்தின் அலுவலகம் மேச்சேரியிலும் இருந்தது. மேச்சேரியிலிருந்து 2 யோசனை தூரத்திற்கு அப்பால் வகை தெரியாமல் வீசி எறிந்தது போன்ற சிறிதும் பெரிதுமான மலைக்கு குன்றுகளுக்கு மத்தியில் சிறிய சமதள பரப்பளவு ஒன்று இருந்தது. அதில் சிறிய நீர்த்தேக்கம் ஒன்று இருந்தது. அந்த நீர்த்தேக்கத்தின் அருகில் சிறிய காங்கிரீட் வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டில் செல்வி, சுகந்தி என்ற உடன் பிறந்தாள்கள் வாழ்ந்து வந்தனர். செல்விக்கு வயது 25, சுகந்திக்கு வயது 20. தவளைக் காய்ச்சல் இவர்களின் தாய் தந்தையரைக் கொன்றுவிட்டது. இவர்கள் இருவரும் இதுவரை உயிருடன் இருக்கக் காரணம் சோளம்தான். அந்த நீர்த்தேக்கத்தின் அருகில் நிலத்தை முறைப்படுத்தி அதில் சோளத்தை நட்டு வளர்த்து அதை உணவாகக் கொண்டுதான் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். ஒருநாள் காலை பொழுது எழும் கதிரவனை கிழக்கு மலை மறைத்திருப்பதால் ஒரு வகையான குளுமை அந்த சமவெளிப் பரப்பில் பரவியிருந்தது. நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீரை ஒரு வாளியில் அள்ளி வந்து சோளப் பயிர்களுக்கு உயிர் கொடுத்துக் கொண்டிருந்தாள் செல்வி. தன் அக்காவிடம் மெல்லத் தயங்கித் தயங்கி நடந்து வந்தாள் சுகந்தே. சுகந்தியின் தயக்கமான நடையைக் கவனித்துவிட்ட செல்வி என்னடி என்று வாளியை நிலத்தில் வைத்தபடி கேட்டாள் செல்வி. நான் ஒரு விஷயம் சொல்லப் போறேன். நீ கொஞ்சம் கோவப்படாம பதில் சொல் என்றாள் சுகந்தி. இருவருமே அழுக்கேறிய கால் சட்டையும் மேல் சட்டையும் அணிந்திருந்தனர். என்ன சொல் என்று கேட்டாள் செல்வி. அக்கா, நாம ஈடன் மெய்நிகர் உலகத்தில் சேர்ந்து விடலாம்னு நினைக்கிறேன் என்று சொன்னாள் சுகந்தி. உனக்கு என்ன பைத்தியமா? நம்ம உடலை விற்க சொல்றியா? மெய்நிகர் உலக வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை கிடையாது என்று மறுப்பு சொன்னாள் செல்வி. நாம வெறும் சோளத்தைச் சாப்பிட்டு வாழ்ந்து வரோம். இந்த கேவலமான வாழ்க்கையை மெய்நிகர் உலகில் வாழ்ந்துவிட்டு போகலமே என்று தன் அக்காவைக் கேட்டாள் செல்வி. இங்க பார், இந்த பேச்சை இதோட விடு. உடல் இல்லாத ஒரு வாழ்க்கை உண்மையில் மிக மோசமாகத்தான் இருக்கும். இது குறித்து நாம திரும்பப் பேச வேண்டாம். நீ உன் வாளியை எடுத்துக்கொண்டு வா, தண்ணீர் கொடுவரணும் என்று சொன்ன செல்வி தன் வாளியை எடுத்துக்கொண்டு நீர்த்தேகத்தை நோக்கிப் போனாள். தன் அக்காள் தன் பேச்சைக் கேட்பதில்லை என்ற எண்ணம் சுகந்திக்கு உண்டு.
சுகந்திக்கு இப்படி தனியாக வாழ்வது சுத்தமாகப் பிடிக்கவில்லை. இது எந்த அர்த்தமும் இல்லாத வாழ்க்கை என்று நினைத்தாள். ஒரு 20 வயது பெண்ணுக்கு அவள் உள்ளத்தில் எவ்வளவு ஆசைகள் இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் சுகந்தியின் ஆசைகள் அவளுக்கு வெறிநாய் கடி நோய்பட்டவனின் வேதனைகளைக் கொடுத்தன. மலையைத் தாண்டி கதிரவன் மேலே வந்திருந்தான். இருவரும் தண்ணீரை வாளிகளில் அள்ளி சோள வயலை நனைத்துக் கொண்டிருந்தனர். உச்சிப்பொழுது வரை இருவருக்கும் இதுதான் வேலை. பிறகு சாப்பாடு. அதன் பிறகு மதிய உறக்கம். மாலை நேரத்தில் ஏதேனும் வேலை இருந்தால் செய்வார்கள். இதுதான் இவர்களின் அன்றாட வாழ்க்கை. இரண்டு முருங்கை மரங்கள் நீர்த்தேக்கத்தின் அருகில் வளர்ந்து நின்றிருந்தன. சீமை கருவேல மரங்கள் அந்த மலைப்பகுதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வளர்ந்து நின்றிருந்தன. சில கள்ளி செடிகள் மலைகளில் தென்பட்டன. மற்றபடி அங்கே விவரிக்க ஒன்றுமில்லை. அன்று இரவு பொழுதுவரை சுகந்தி செல்வியிடம் ஒன்றும் பேசாமல் தன் வேலையை மட்டுமே கவனித்து வந்தாள். இரவில் அவரவர் படுக்கையில் போய் படுத்துக் கொண்டனர். செல்விதான் முதலில் பேச்சை ஆரம்பித்தாள். எங்கிட்ட கோபப்பட்டு ஒரு பயனும் இல்லை. மெய்நிகர் உலகங்கள் நமது நன்மைக்காக உருவாக்கப்படலை. அவை நம்மிடம் எஞ்சி இருக்கும் நம் உடலையும் அந்த அதிகாரமும் பணமும் படைத்த சுரண்டல் நிறுவனங்கள் பறித்துக் கொள்ள உருவாக்கப்பட்டது என்று சொன்னாள் செல்வி. இந்த உடம்ப கொண்டு எந்த பயனும் இல்லாத போது எதுக்கு இந்த உடல்? மெய்நிகர் உலகில் வாழ்ந்து விட்டுப் போகலாமே என்று கோபமாகக் கேட்டாள் சுகந்தி. நம்ம உடம்பை தொலைத்த பிறகு நாம் யார்? உடல் இல்லாத நாம் இறந்து போனதற்குச் சமம். உடல் இல்லாத நம் நினைவுகளை கணிப்பொறியில் செலுத்தி மெய்நிகர் உலகில் வாழ்வது அர்த்தமற்ற செயல் என்று சொன்னாள் செல்வி. சுகந்தி எந்த பதிலையும் சொல்லவில்லை. செல்வியும் அவளிடம் திரும்பப் பேசவில்லை. பகல் பொழுதில் கடுமையாக வேலை செய்ததால் நிலை மறந்த உறக்கம் செல்வியைக் கவ்விக்கொண்டது. அவள் உறங்கிப் போனாள். அடுத்த நாள் நன்றாக வெடிந்த பிறகுதான் செல்வி கண் விழித்தாள். செல்வி சுகந்தியின் படுக்கையைக் கவனித்தாள். சுகந்தி அவள் படுக்கையில் இல்லை. அவள் வெளியே இருப்பாள் என்று நினைத்து வெளியே வந்து பார்த்தாள். சுகந்தி வெளியேயும் இல்லை. சுகந்தி சுகந்தி என்று கூப்பிட்டாள் செல்வி. சுகந்தி எங்கிருந்தும் பதில் சொல்லவில்லை. செல்விக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியத் தொடங்கியது. சுகந்தி மேச்சேரிக்கு போய்விட்டாள். தன் உடலை விற்று மெய்நிகர் உலகில் வாழப்போகிறாள் என்று புரிந்து கொண்டாள். செல்விக்கு அழுகை வந்தது. உடனே மேச்சேரியை நோக்கி வேகம் வேகமாக நடக்கத் தொடங்கினாள். தன் தங்கையைத் தடுத்து நிறுத்திவிட முடியும் என்ற நப்பாசை அவளுக்கு இருந்தது. ஆள் நடமாட்டம் இல்லாத வறண்ட பூமியில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கத் தொடங்கியிருந்த நிலையில் செல்வி நடந்தாள்.